ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ராயல் என்ஃபீல்டில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடனடி வேலை வாய்ப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. We are hiring male and female கொடுத்துருக்காங்க. ஸோ போத் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்ஏபிஎஸ் ட்ரைனிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்ன குவாலிஃபிகேஷன் முடித்தவங்களாம் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு பாருங்க. டிஎம்இ முடிச்சிருக்கீங்களா அப்ளை பண்ணிக்கோங்க. D triple E, E C E, D A E, D C E. அடுத்து பார்த்தீங்கன்னா யூஜியில் வந்து நீங்கள் பிஎஸ்சி, பிகாம், பிபிஏ, பிசிஏ என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஐடிஐ வந்துட்டு இரண்டு வருட கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்கனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இன்டர்வியூ டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸ்டைஃபன் அதாவது ஸ்டார்டிங் சேலரி தான் அப்படி சொல்லியிருக்காங்க. பதினேழாயிரத்தி முந்நூறு. நீங்கள் டிப்ளமோ யூஜி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, ஐடிஐ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா பதினைந்தாயிரத்தி முந்நூறு. ஓகேங்களா? ஸோ டிஃப்ரென்ஷியேட்மே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு போனஸ் வந்து டுவெல் தௌசண்ட் பர் இயர் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க சைடில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன், கேன்டீன் இருக்குது, யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க, ஷூஸ் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ், இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கவர் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இவங்க கிட்ட ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். பதினஞ்சாம் தேதி இன்டர்வியூ டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரகடம் காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Six zero two one zero five அப்படின்னு சொல்லிட்டு பின்கோட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ வரும்போது ஃபார்மலில் ஷூஸில் தான் வரணும் அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா எப்பயுமே இன்டர்வியூக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் எடுத்துருப்பாங்க, ரெஸ்யூம், அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நாலு காப்பி கேட்டிருக்காங்க. உங்களுடைய எல்லா சர்டிஃபிகேட்டுமே எடுத்துக்கிட்டு Aadhaar card, PAN card, bank passbook இது எல்லாமே எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகேவா? ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Seven double five double zero double two six one three. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.